இளங்கலை இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்குரிய பாடப்பகுதி வானவியல். சங்ககால தமிழர் விண்ணின் கோள்களையும் காற்று மண்டலத்தையும் அவற்றின் இயக்கங்களையும் கால அளவுகளையும் அளவிட்டறியும் வானிலை அறிவியலை அறிந்து வைத்திருந்தனர் என்பதற்கு நம் தமிழ் இலக்கியங்களே சான்றாகும். விண்ணை கடந்து அண்டங்கள் நுழைந்து அறிவாராய்ச்சி வரலாற்றை ஆவணப்படுத்தி வைத்தனர். உலகம் உருண்டை என்பதை மேற்கு உலகம் கண்டறிந்து கூறியதே பதினாறாம் நூற்றாண்டில்தான். ஆனால் இதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த தமிழர் தங்கள் முன்னோர் வழியாக உலகம் உருண்டை என்னும் உண்மையை பரவலாக தெரிந்து வைத்திருந்தனர் என்பதற்கு திருவாசகமே சான்றாக திகழ்கிறது. அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெருந்தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனுக்கொன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன. இவ்வண்ட பகுதியில் உள்ள வரிகள் வானியல் என்னும் அடிப்படை அறிவியல் குறித்த மூன்று முக்கிய செய்திகளை கூறுகிறது. ஒன்று, உலகம் அல்லது இந்த பூமி உருண்டை வடிவமானது. இரண்டாவது, நூற்றொரு கோடி வான்பொருட்கள் இதுபோல் உருண்டை வடிவமாக இப்பேரண்டத்தில் உள்ளன என்பது. மூன்றாவது, இவை இருக்கும் வெளி விரிந்து கொண்டே போகிறது என்னும் செய்திகள். வான்வெளியில் நிகழும் அற்புதங்கள் குறித்து மாணிக்க வாசகர் மட்டுமே மிக விரிவாக பாடியுள்ளார். இயற்கையின் அடிப்படையாக இருப்பவை எவை என்பதை மேற்குலகம் அறிவதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே அது பற்றிய அறிவல் அறிவும் ஐம்பூதங்கள் பற்றிய அறிவியல் அறிவும் தமிழருக்கு இருந்தது. வடமொழி வாணர்களான ஆரியர் கூட சதுர்பூதம் என்னும் நான்கு கூறுகளை மட்டுமே அறிந்திருந்தனர். காற்று வேறு, அது இயங்கும் வெளி வேறு என்றும் அந்த வெளியின் பெயர் விசும்பு என்ற தெளிவும் தமிழரிடம் இருந்தது. மண் திணிந்த நிலனும் நிலனேந்திய விசும்பும் விசும்பு அதை வரு வளியும் தீ முரணிய நீரும் என்றாங்கு ஐம்பெரும் பூதத்து இயற்கை என்று புறநானூற்று பாடல் கூறுகிறது. தொல்காப்பியத்தில் வானியல் செய்திகள் உள்ளன. மனிதனுடைய கருத்தினை கவரக்கூடியதாக வானில் நிகழும் நிகழ்வுகள் உள்ளன. அவ்வாறு கவர்ந்து ஈர்க்கக்கூடிய வானியலை பற்றி மனிதன் தன் அக மனத்தின் வழி வியந்து சிந்தித்தான். அவ்வாறு சிந்தித்து தோன்றும் கருத்தினை தான் இயற்றும் இலக்கண இலக்கியங்களின் வழி பதிவு செய்தான். அவ்வாறு பரி பதிவு செய்த நிகழ்வுகள் இன்றைய அறிவியல் உலகிலும் வியப்புக்கு உரியதாக தோன்றுகின்றன. அறிவியல் வளர்ச்சி இல்லாத பழங்காலத்தில் வானில் நிகழும் நிகழ்வுகளை எவ்வாறு அறிந்து கூறியுள்ளனர் என்பதை ஆராய்ந்து நோக்க வேண்டும். கோள்கள் மற்றும் நட்சத்திரங்கள் முதலியன பற்றி பழந்தமிழர்கள் கொண்டிருந்த எண்ணங்களை தொல்காப்பியர் கூறியுள்ள வானியல் வழி அறிய முடிகிறது. அறிவு துறைகளில் ஒன்றான வானியல் பற்றி மனித இனம் பன்னெடுங்காலமாக ஆழ்ந்து நோக்கி கண்டறிந்த செய்திகளை உலகில் உள்ள பலரும் போற்றி வருகின்றனர்.
வானம் என்பது பற்றி கூற வந்த ரா. இளங்குமரன், வால் என்பதன் ஈறு மாறுதான் வான். வால் என்பது வெண்மை என்றும் ஒளி என்பது நெடுமை என்றும் பொருள்படும். எனவே வான் என்பது ஒளி வட்டம் என பொருள் தரும். உயரமாக பறப்பதால் வான்குருவி என்றும் உயரமான கோழி என்பதால் வான்கோழி என்றும் குறிப்பிடுவதை அறியலாம். கான மயிலாட கண்டிருந்த வான்கோழி என்பது ஔவையாரின் பாடல். உயரமான மலைநாட்டில் இருந்ததால் சேரர்களை வானவர் என்றனர் என்று கூறுவதை காணலாம். ஞாயிறு என்பது சூரியனை குறிக்கும். இதனை ஆங்கிலத்தில் சன் என்று கூறுவர். புவியில் உள்ள உயிர்கள் அனைத்தும் ஞாயிற்றை சார்ந்தே வாழ்கின்றன. எனவே ஞாயிறு மிக முக்கியமாக கருதப்பட்டு வருகின்றது. ஞாயிற்றை வழிபடுவது பழங்காலம் முதல் இன்று வரை வழக்கத்தில் உள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள சிவாலயங்களில் சூரியனாருக்கு இன்றளவும் பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. காலை நேரத்தில் அடிவானில் தோன்றும் ஞாயிறு நண்பகலில் உச்சிக்கு வந்து பின்பு மாலையில் அடிவானத்தில் சென்று மறைகிறது. இவ்வாறு தினமும் ஞாயிறானது தோன்றி மறையும் நிகழ்விற்கு நாள் இயக்கம் என்று பெயர் கூறுகின்றனர். இந்நாள் இயக்கத்தை தவிர தென் வட இயக்கங்களும் கிழமைகளுக்கு உண்டு. இருளன் கிளவி வெயிலில் நிலையும் என்பது தொல்காப்பியத்தில் கூறியுள்ள ஒரு நூற்பா. வெயில் என்ற சொல் ஞாயிற்றை குறிக்கும் சொல்லாகும். இது மட்டுமல்ல, எல்லே இயக்கம் என்பதில் எல் என்பது ஒளியை குறிக்கின்றது. ஞாயிறு என்பதற்கு பல பெயர்கள் கூறப்பட்டுள்ளன. ரவி, பரிதி, தேரோன், ஆதவன், எல்லோன், ஒளியோன், தினகரன், செங்கதிர், அரி, அருணன், சூரன், சவிதா, பகல், பர்க்கன், வெயிலோன், ஆதித்தன், விருச்சிகன், மித்திரன், வெய்யோன், கதிரோன், வெஞ்சுடர், சோதி, பகலவன், உதயன், இருள்வலி, பொழுது, பகவன், தாபனன், தரணி, கதிரவன், சுடரோன் மற்றும் பல பெயர்களை பிங்கள நிக சுட்டுகின்றது. கோள்கள் அனைத்தும் ஞாயிற்றிடமிருந்தே ஒளியை பெற்று கொள்கின்றன. கோள் என்பதற்கு கொள்ளுதல் என்பது பொருள். கோள்களின் பெயர்களை பற்றி திருஞான சம்பந்தர் தம் கோளார் பதிகத்தில் கூறும் கிழமை பெயர்களே கோள்களின் பெயர்களாக அமைந்திருப்பதை ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசு அரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே என்னும் பாடல் வரிகள் மூலம் விளக்குகிறார். திங்கள் என்பதை மாதம் என்று குறிப்பிடலாம். தொல்காப்பியர் மாதத்தினை பனிரெண்டு மாதங்களாகவும் ஆறு பருவங்களாகவும் பிரித்து கூறியுள்ளார். அவை கார்காலம் ஆவணி புரட்டாசி, கூதிர்காலம் ஐப்பசி கார்த்திகை, முன்பனி மார்கழி தை, பின்பனி, மாசி, பங்குனி, இளவேனில், சித்திரை, வைகாசி, முதுவேனில், ஆனி, ஆடி. இவ்வாறு ஆறு பருவங்களுக்கு முறையே இரண்டு இரண்டு மாத பெயர்களை கூறியுள்ளார் ஆசிரியர். திங்கள் என்றதன் வேறு பெயர்களாக மதி, திங்கள், மாதம் என்பதை நாம தீப நிகண்டு கூறுகிறது. நிலவு. வானில் நாம் அன்றாடம் காணக்கூடிய நிலவானது பூமியிலிருந்து சுமார் மூன்று லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது என்கின்றனர் அறிவியல் அறிஞர்கள். நிலவினை திங்கள் என்று பண்டைய தமிழர்கள் கூறி வந்துள்ளனர். திங்களை வணங்கி வரும் முறை சங்ககாலம் தொட்டு இன்று வரை வழக்கில் இருந்து வருகின்றது. நிலவன் கிளவி அத்தொடு சிவனும் என்று அத்து சாரியைக்கு விளக்கம் கூற வந்த ஆசிரியர் நிலா என்ற சொல்லை பயன்படுத்தியுள்ளார். நிலா என்பதன் வேறு பெயர்கள் அம்புலி, திங்கள், குபேரன், அரிச்சிகன், நிகாகரன், இமகரன், ஆலோன், களங்கன், தன்சுடர், கலையோன், ராக்கதி, தானவன், உடுபதி, அமுதகிரணன், இந்து, சோமன், பிறை, மதி, சசி, விது, நிலவு என்று திவாகர நிகண்டு கூறுகின்றது. மழை. தொல்காப்பியர் பொருள் அதிகாரத்தில் பொழுதுகளை பற்றி கூறும்போது காரும் மாலையும் முல்லை என்று கூறுகின்றார். இதில் கார் என்பது மழை பெய்யும் காலம் என்று கூறுகின்றார். மழை பெய்யும் காலங்களில் வானத்தில் தோன்றும் கருமை நிற திட்டுக்களை கார் என்று கூறுவர். இதற்கு முகில், மேகம், மை, மழை, மங்குல், மஞ்சு, மாரி, மால், மாசு, ஆயம் என்ற பல பெயர்களை கூறுவர். கருமை நிறத்தை குறித்து கம், அம், அப்பு, அம்பு ஆகிய சொற்கள் கருமை நிறத்தினை குறிக்க கருமை என்ற அடிப்படையில் கூறப்பட்டுள்ளது. மழையின் கிளவி வளியியல் நிலையும். மழை என்ற சொல் அத்து, இன் ஆகிய சாரிகைகளை பற்றி வரும் என்று கூறியுள்ளார். இதிலிருந்து மழை பற்றிய அறிவியல் சார் புலமை இருந்தது புலனாகிறது. மழையில் விடாமழை, பெருமழை, ஆலங்கட்டி மழை என மூன்று வகை மழைகள் உள்ளன. மழையின் வேறு பெயர்கள் மாரி, வருடம், விருட்டி, தூறல், பெயல், வானம். விடாமழையின் பெயர் சோனை விடாமழை. பெருமழையின் பெயர் ஆசாரம் பெருமழை. ஆலங்கட்டி மழை பெயர் கனோபலம் ஆலங்கட்டி. கோள்களில் ஐந்தாவதாக இடம்பெறும் கோள் வியாழனாகும். இக்கோளினை பற்றி தொல்காப்பியர் குரு வியல் என்ற சொல்லை பயன்படுத்தியுள்ளார். குருவும் கெழுவும் நிறனாகுமே என்ற நூற்பாவில் குரு என்பது வியாழனை குறிக்கக்கூடியதாகவும் அது நிறமுடையது என்பதையும் கூறியுள்ளார்.
அடுத்தது ஓரை. ஓரை என்பது ஒரு தூய தமிழ் சொல். ஓரை என்னும் சொல் விண்மீன் கூட்டத்தையோ மகளிர் கூட்டத்தையோ குறிக்கும். பொருந்துதல் என்னும் பொருளில் வரும் ஓர் என்னும் வேர்ச்சொல் வழியாக வந்ததே ஓரை என்னும் சொல் என்று அறிஞர் அருளி கூறுகிறார். மறைந்த ஒழுக்கத்து ஓரையும் நாளும் துறந்த ஒழுக்கம் கிழவோர்க்கு இல்லை. கள ஒழுக்கத்தில் ஈடுபடக்கூடிய தலைவன் நல்ல நாள் நேரம் பார்த்து கூடுதல் இல்லை என்று தலைவன் தலைவியின் கள ஒழுக்கம் பற்றி கூறும்போது ஓரை என்ற சொல்லினை பயன்படுத்தியுள்ளார். பழங்காலத்தில் ஓரை மிக துல்லியமாக கணக்கிடப்பட்டுள்ளது. நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிறம் உடையன. பொதுவாக சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், நீலம் என நான்கு நிறங்கள் காணப்படும். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்தரம், அத்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய இருபத்தி ஏழு நாள் மீன்களும் பல விண்மீன் குழுக்களில் அடங்கியுள்ளன. இலக்கியத்தில் வானியல். புறநானூறு. இன்று வானியலாளர்களால் கருதப்படும் தொர்தேவதை என்னும் சூரியனின் கோள்களில் ஒன்றை சங்ககால தமிழர் மைமீன் என்றும் தூமம் என்றும் கண்டனர். பரிபாடல். பரிபாடல் பாடலடிகள் முறையாக தோன்றும் ஊழி காலங்களை வெளிப்படுத்துகிறது. முறையே வானம் முதல் ஊழி காலத்திலும், காற்று இரண்டாம் ஊழியிலும், தீ மூன்றாம் ஊழியிலும், நீர் நான்காம் ஊழியிலும், நிலம் ஐந்தாம் ஊழியிலும் தோன்றிய நிகழ்வு இன்றைய அறிவியலாரும் உடன்படு கருத்தாகும். திருமுருகாற்றுப்படை. தமிழர் இவ்வுலகில் உள்ள உயிர்கள் நிலைத்து வாழ ஞாயிறே முதன்மை காரணம் என்பதை உணர்ந்திருந்தனர். தமிழரின் பொங்கல் திருநாள் ஞாயிற்றை முதன்மைப்படுத்துவு முதன்மைப்படுத்துவது இங்கு நோக்கத்தக்கது. திருமுருகாற்றுப்படையின் தொடக்க வரிகள் உயிர்கள் மகிழ ஞாயிறு எழுவதாக நக்கீரர் பதிவு செய்கிறார். நற்றிணை. நற்றிணையில் உலக உயிர்கள் ஞாயிற்றின் கதிர்களால் உயிர் வாழ்கின்றன. இல்லையேல் இவ்வுலகம் பனி மண்டி உலக அழிவு ஏற்படும் என்ற உண்மை புலப்பட்டு நிற்கிறது. மேலும் நற்றிணை பாடலொன்று ஞாயிறு இருளை போக்க அதன் உட்பகுதி நெருப்பினால் எரிந்து கொண்டிருக்கிறது என்றும் அதை சுற்றிலும் ஒளி படலம் உள்ளது என்றும் கூறுகிறது.
சிறு பாணாற்று படை மூலம் சங்கத்தமிழர் ஞாயிற்றை நெருப்பு கோளம் என்கின்றனர். இன்றைய அறிவியல் அறிஞர்களும் ஞாயிறு வடிவமற்று எரிந்து கொண்டிருக்கின்ற நெருப்பு கோளம் என்பதை ஏற்றுக்கொள்கின்றனர். இன்றைய வானியல் அறிஞர்கள் ஞாயிற்றை ஒன்பது கோள்கள் சுற்றுவதாக கண்டறிந்து உள்ளனர். இந்நிகழ்வின் எச்சத்தை சிறுபாணாற்று படையில் காண முடிகிறது. பதிற்றுப்பத்தின் வரிகள் ஞாயிற்றை சுற்றிலும் கோள்கள் சூழ்ந்துள்ள உண்மை பதிவை புலப்படுத்துகின்றன. இதன் மூலம் பல கோள்கள் ஞாயிற்றை சுற்றி வந்தன என்று தமிழர்கள் கண்டறிந்து உள்ளனர். ஆனால் பூமியை ஞாயிற்றின் கோள கோளாக இவர்கள் கண்டறியவில்லை. மாறாக காட்சி பார்வையின் அடிப்படையில் பூமியை ஞாயிறும் சந்திரனும் சுற்றுவதாக நம்பினர். இதை இங்கு ஞாயிறு கிழக்கில் தோன்றி மேற்கில் மறைவதையும் பூமி நிலையாக ஓரிடத்திலேயே இருப்பதாகவும் காட்சி பார்வையின் அடிப்படையில் அறிவியல் உண்மையை அறியாது இருந்த செய்தியும் வெளிப்பட்டு நிற்கிறது. இதன் மூலம் வானியல் அறிவில் தமிழன் தலை சிறந்து விளங்கினான் என்பது நிரூபணமாகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.